வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு முழுவதும் நம்ம ஆபரேஷன் சிந்தூர் அதன் பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்தியா பாகிஸ்தானை துவம்சம் பண்ணிக்கிறதுக்கு இன்னைக்கு வரக்கூடிய பதிவுகள் எல்லாம் அதை பற்றி இல்லை அதை ஒட்டி தான் இருக்க போகுது. எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதல் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெஸ்ட் ரிவெஞ்ச் ஸ்டோரி ஒன்று உங்கள்கிட்ட சொல்லவா? என்ன ரிவெஞ்ச் ஸ்டோரி அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல இந்தியன் ஏர்லைன்ஸ் ஃபிளைட் எட்நூத்தி பதினாலு வந்து ஹைஜாக் செய்யப்படுது. இதை யார் ஹைஜாக் பண்ணுறது அப்படின்னா, தீவிரவாதி அப்துல் ராஃப் அசார் அப்படிங்கிறவனுடைய தலைமையில் தீவிரவாதிகள் அந்த ஃப்ளைட்டை வந்து ஹைஜாக் வந்து பண்ணுறானுங்க. அந்த ஃப்ளைட்டில் நூற்றி தொண்ணூறு இந்தியர்கள் இருக்காங்க. நூற்றி தொண்ணூறு இந்தியர்களை பணைய கைதிகளாக பிடிச்சு வச்சுக்கிறானுங்க. நாங்கள் சொல்லக்கூடிய டிமாண்டை கேட்கக்கூடிய டிமாண்டை நிறைவேற்றலை அப்படின்னா இந்த நூற்றி தொண்ணூறு பேரையும் கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டுறானுங்க. இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீவிரவாதிகளோட நெகோசியேஷனுக்கு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. உங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு செய்யப்படுது. தீவிரவாதிகளோடு நெகோசியேட் செய்யறதுக்கான குழு இருக்காங்களே, அந்த குழுல ஒருத்தர் யார் தெரியுமா? நம்மளுடைய என்எஸ்ஏ அஜித் தோவல் அவர்கள் அந்த குழுல இருந்தார். தீவிரவாதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய குழுல இருந்தார். வேற வழி இல்லாம நூத்தி தொண்ணூறு இந்தியர்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக என்ன முடிவு எடுக்கிறாங்க தெரியுமா? இந்தியா மசூத் அசாரை ரிலீஸ் பண்ணக்கூடிய முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா அவனுங்க அந்த டிமாண்டை தான் முன் வச்சது. மசூத் அசாரை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை முன் வச்சாங்க. நூத்தி தொண்ணூறு இந்தியர்களுடைய உயிரை காக்க அஜித் தோவல் வேற வழி இல்லாம அந்த முடிவு எடுக்கிறாரு. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அந்த டிசிஷன் எடுக்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது இப்ப. சரி, இப்ப வரலாம் ஸ்டோரிக்கு. ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல, நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டானுங்க. மசூத் அசாருடைய குடும்ப உறுப்பினர்கள் பத்து பேர் போட்டு தள்ளப்படுறாங்க. அந்த பத்து பேர்ல ஒருத்தர் யாரு தெரியுமா? அப்துல் ராஃப் அசார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது Indian airlines eight one ஃபோருடைய இந்த ஹைஜாக்குக்கான master mind Abdul Rauf Azhar அப்படிங்கிறவனை தான் போட்டு தள்ளியிருக்காங்க. இன்னைக்கு என்எஸ்ஏவாக யார் இருக்கிறது? அஜித் தோவல் இருக்காரு. அவருடைய தலைமையிலான செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்தியன் ஏர்லைன்ஸ் உடைய எட்நூத்தி பதினாலு ஹைஜாக்குடைய மாஸ்டர் மைண்டை போட்டு தள்ளியிருக்காங்க. பெஸ்ட் ரிவெஞ்ச் ஸ்டோரி இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாகிஸ்தானுக்கு இப்போ மூன்று முனைகளில் இருந்தும் அழுத்தம். ஒரு பக்கத்து இந்தியன் ஆர்மி போட்டு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பிஎல்ஏ பலூச்சிஸ்தான் லிபரல் ஆர்மி அவங்க ஒரு பக்கத்து பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்களை போட்டு பொழந்துக்கு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பத்தாது அப்படின்னு உள்ள பாகிஸ்தானுக்குள்ள இம்ரான் கானுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களே, இம்ரான் கானை சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க பாகிஸ்தான் கவர்மெண்ட். இம்ரான் கானை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இம்ரான் கானுடைய ஃபாலோவர்ஸும் ஒரு பக்கத்து பெரிய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப ஒரு பக்கத்து இந்தியன் ஆர்மி, இன்னொரு பக்கத்து பலூச்சிஸ்தான் ஆதரவாளர்கள் படை, இம்ரான் கானுடைய சப்போர்ட்டர்ஸ், இந்த மூணு பேரு இப்ப பாகிஸ்தானுக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துட்டு இருக்காங்க நவாஸ் ஷெரீப்புடைய சாரி ஷெபாஸ் ஷெரீப்புடைய கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ இந்தி கூட்டணிக்கு பாஜகவுக்கும் பெரிய ஒரு டிபேட் நடக்குது. இந்தி கூட்டணியை சேர்ந்த ஆதரவாளர்கள் திமுகவுடைய சப்போர்ட்டர்ஸ் ஒரு சில பேர், காங்கிரஸுடைய சப்போர்ட்டர்ஸ் ஒரு சில பேர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, போர் அப்படிங்கிறதே தேவையில்லை, போர் அப்படிங்கிறதுனால ரெண்டு பக்கட்டும் நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படும், அப்பாவி பொதுமக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க, குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பாஜக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. என்னமோ ரெகுலரா இந்தியா வாருக்கு போற மாதிரி பேசாதீங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வார் நடந்தது எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு. கார்கில் அப்படிங்கிறது ஒரு முழு போர் வந்து கிடையாது. கார்கில் வார் அப்படிங்கிறது ஒரு முழு போர் வந்து இல்லை. ஓகே, ஒரு சில பகுதிகளை பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ஆக்கிரமிச்சாங்க, அவங்களை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதல். ஓகே, அப்ப கார்கில் அட்டாக்கு. இது ரெண்டை தவிர வேற என்ன போர் பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்துச்சு? கார்கில் வாருக்கு அப்புறம் டெரர் அட்டாக் எதுவுமே இந்தியாவில் நடக்கலையா? எவ்வளவு குண்டுவெடிப்பு சம்பவங்கள், மும்பை அட்டாக்ல இருந்து ஆரம்பிச்சு ஏகப்பட்ட ட்ரெயின்ஸ்ல வந்து பாம்பு பிளாஸ்ட் இதெல்லாம் நடந்துச்சு. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கும்போது தான் இது மாதிரியான பாதுகாப்பு குளறுபடி நாட்டில் வந்து ஏற்பட்டுச்சு. அதனாலதான் பொதுமக்கள் மோடியை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. தொடர்ந்து மூன்று முறை பிரைம் மினிஸ்டர் மோடி ஆட்சி செய்வதற்கான காரணம் என்ன? பாதுகாப்பு இருக்கு மோடியுடைய ஆட்சியில அப்படிங்கிற மிக முக்கியமான ஒற்றை காரணம் தான். அப்போ இப்ப எதுக்காக நம்ம இந்த அட்டாக்குக்கு போறோம் அப்படின்னா வேற வழி இல்லை. ஏன்னா எவ்வளவு நாள் பொறுத்து பொறுத்து போறது? ஒரு சின்சியரான ஒரு பாடத்தை புகட்டினா மட்டும்தான் இனி இந்தியாவை தொடுறதுக்கே பயப்படுவானுங்க. ஸோ இது கரெக்டான ஒரு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் பொதுமக்கள் மீது எந்த தாக்குதலும் இந்தியா நடத்தலை. தீவிரவாதிகள் ப்ரிசைஸ் அட்டாக் தான் நடத்தினாங்க. தீவிரவாதிகளுடைய முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டுச்சு. தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதுக்கு பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்து அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சானுங்க. பூஞ்ச் பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. ஸோ இனி விட முடியாது அப்படின்னா இந்தியா இறங்கி அடிச்சுக்கு இருக்கு. இந்த நேரத்தில் போர் வேண்டாம் பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எல்லாம் எடுக்காம ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க அப்படின்னு பாஜகவினர் இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்களை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.